மன் அஹப்ப சுன்னதி ஃபக்கத் அஹப்பனி. நான் கொண்டு வந்த வழிமுறைகளை எப்படி சட்டை போடணும், எப்படி தாடி வைக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி நடக்கணும், எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி மனைவியோடு இருக்கணும், எப்படி பிள்ளைகளை வழி நடத்தணும், எப்படி நீங்கள் தொழில் செய்ய வேண்டும், நான் சொன்ன வழியை நீங்கள் எடுப்பீர்களா, நடப்பீர்களா, நேசிப்பீர்களா? நீங்கள் என்னையே நேசிக்கிறீர்கள் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் அஹப்ப சுன்னதி ஃபகத் அஹப்பனி. என் வழியை, என் சொல்லை, என் செயலை நீங்கள் எடுக்கிற போதெல்லாம், நடக்கிற போதெல்லாம், அதன்படி வாழ்கிற போதெல்லாம் என்னை நேசிக்கிறீர்கள். என்னை நேசிச்சா என்ன கிடைக்கும் தெரியுமா? என்னை நேசித்தால் என்ன கிடைக்கும் தெரியுமா? என் வழிமுறையை எடுத்தால் என்ன கிடைக்கும் தெரியுமா? மனைவியோடு எப்படி நடக்க வேண்டும் நான் சொன்னேன், அப்படி நீங்கள் நடந்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், அன்பு காட்டி வளருங்கள், அன்பு காட்டி வளருங்கள், கண்டித்தும் வளருங்கள். ஒரு நல்ல தந்தை கண்டிப்பும் இருக்கும், கருணையும் உடையவர். கருணையும் கண்டிப்பும் உள்ள தந்தைதான் நல்ல தந்தை. அப்படி உங்கள் பிள்ளைகளை வளருங்கள். தவறு செய்கிற போது தட்டுங்கள், அவர் நல்ல நிலையில் இருக்கிற போது பாராட்டுங்கள். நீ பிள்ளைங்களை எல்லாம் பாராட்ட பெற்றோர்கள்ட்ட பழக்கம் இல்லை. அந்த பையனை பாரு, எவ்வளோ அழகா படிக்கிறான். ஏத்த வீட்டு ஹதீஜாவை பாரு, எத்தனை அழகான மரத்தில் முதல் மார்க் எடுத்திருக்கிறா. உங்க பிள்ளைகளை இன்னொரு பிள்ளைகளோடு கம்பேர் பண்ணி பேசி குறை சொல்லாதீர்கள். உங்கள் பிள்ளைகளின் திறமையை நீங்களே அழிக்கிறீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு உற்சாகம் கொடுங்கள். உன்ன மாதிரி முடியாதுப்பா, நீ நல்ல திறமையான புள்ளதான், நாளைக்கு நல்லா வந்துருவ, அல்லாஹ் உன்னை நல்லா ஆக்கிருவான் சொல்லி பாருங்கள். நபிகள் நாயகத்தின் அழகான வளர்ப்பு முறை. எனவே அழகாக பிள்ளைகளை வளர்ப்பதில், அருமையாக கணவனை மதிப்பதில், அருமையான கணவன் மனைவியை சந்தோஷப்படுத்துவதில், தாயை சீ என்று கூட சொல்லிவிடாதே, தந்தையை முகம் சுளிக்கும் வகையில் நடத்தி விடாதே. இதையெல்லாம் நீங்கள் பேணுவீர்களா? என்னை நேசிக்கிறீர்கள். என்னை நேசித்தால் கானம ஐபில் ஜன்னா, நீங்க சொர்க்கம் வருவீர்கள் சொல்லல, என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பீர்கள்.